வணக்கம். அனைவருக்கும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை ஊக்குவிக்கும் அதே வேளையில் நீரிழிவு மற்றும் இதய நோய் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த அர்ப்பணிக்கப்பட்ட இளைஞர் திட்டத்துடன் மைல்ஸ் ஃபார் ஸ்மைல்ஸ் நடைப்பயணம் வெள்ளிக்கிழமை ஆஸ்பயர் பார்க்கில் நடைபெற்றது. ஒரு அர்த்தமுள்ள காரணத்திற்காக ஒன்றுபடுவோம். இந்த நடைப்பயணம் நமது சமூகம் முழுவதையும் மகிழ்ச்சியையும் நேர்மறையையும் பரப்ப ஒரு பெரிய காரணியாக இருந்தது. மேலும் இந்த நிகழ்வு நாள்பட்ட உடல் சீரின்மை நிலைமைகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை சமூகத்திற்கு எடுத்து செல்ல கல்வி கற்பித்தல், அதன் வழி இதனை ஊக்குவித்தல் மற்றும் ஒன்றிணைப்பதை நோக்கமாக கொண்டு நடத்தப்பட்டது. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த நடைப்பயணம் நடைபெற்றது. ஐசிசி யூத் விங் அணியினர் முன்னெடுப்பில் இந்த நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. ஐசிசியின் தலைவர் மணிகண்டன் நடைப்பயணத்தின் பயன்கள், நீரிழிவு மற்றும் இதய நோய் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சிறப்புரையாற்றி பின்னர் இந்த நடைப்பயணத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஐசிசியின் முக்கிய தலைவர்கள், ஐசிசியின் துணைத் தலைவர் சுப்பிரமணிய ஹெப்பகேலு, பல அமைப்பின் தலைவர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் என அனைவரும் கலந்து கொண்டு ஒன்றாக நடைப்பயணம் மேற்கொண்டனர். மேலும் என்பிஎஃப் பயிற்சியாளர்கள் வந்திருந்த அனைவருக்கும் வார்ம் அப் எக்ஸசைஸ்கள் மற்றும் நடைப்பயணத்தை பற்றிய குறிப்புகளை வழங்கினார்கள். மூன்று கிலோமீட்டர் மற்றும் ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணம், நினைவாற்றல் நடவடிக்கைகள், அனைத்து வயதினருக்குமான வேடிக்கையான விளையாட்டுகள் என மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இந்த முக்கிய நோக்கத்திற்கு ஆதரவாக இருந்த அனைவருக்கும் ஐசிசி யூத் விங் சார்பில் நன்றி தெரிவித்தனர். ஒன்றாக நடப்போம், புன்னகையை பகிர்ந்து கொள்வோம், நோய்களிலிருந்து நம்மை காத்துக்கொள்வோம் என்ற வேண்டுகோளுடன் ல ஊடகத்திலிருந்து தாரணி சிவபாக்கியராஜன்.